ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டு. யதி அயம் கிரியதே பக்ஷ்யஸ் தர்ஹி மாம் காத பூர்வதக ந ஜீவிஷ்யே வினாயேன க்ஷணம் ச மிருத்தகம் யதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதி என்றால் அயம் இந்த பிராமணர், கிரியதே ஏற்றுக்கொள்ளப்படுகிறார், பக்ஷ்ய உணவுப் பொருளாக, தர்ஹி பின், மாம் என்னை, காத தின்றுவிடுங்கள், பூர்வத அதற்கு முன், ந மாட்டேன், ஜீவிஷ்யே நான் உயிர் வாழ, வினா இல்லாமல், ஏன அவர் அதாவது என் கணவர், க்ஷணம் ச ஒரு கணமும், மிருத்தகம் ஒரு உயிரற்ற உடலை, யதா போல. டிரான்ஸ்லேஷன். என்னால் என்னுடைய கணவர் இல்லாமல் ஒரு கணமும் உயிர் வாழ முடியாது. அவர் இல்லாமல் நான் ஒரு சவத்திற்கு ஒப்பாவேன். எனவே இவரை நீங்கள் விழுங்க விரும்பினால் முதலில் என்னை விழுங்கி விடுவது நல்லது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேத பண்பாட்டில் சக மரணம் அல்லது உடன்கட்டை வேறுதல் சதி என்ற ஒரு வழக்கம் உண்டு. இந்த வழக்கப்படி ஒரு பெண் தன் கணவனின் சிதையில் விழுந்து தன்னிச்சையாக மரணமடைகிறாள். இந்த பதத்தில் இந்த பிராமண பண்பாட்டில் அடங்கியுள்ள உணர்ச்சிகள் இந்த பிராமணரின் மனைவியால் வெளிப்படுத்தப்படுகின்றன. கணவன் இல்லாத ஒரு பெண் உயிரற்ற உடலுக்கு ஒப்பாவாள். எனவே வேத பண்பாட்டின்படி ஒரு பெண் நிச்சயமாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவளை திருமணம் செய்து வைப்பது அவளது தந்தையின் கடமையாகும். ஒரு கணவனுக்கு ஒன்றுக்கும் அதிகமான மனைவிகள் இருக்கலாம். ஆனால் ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ளத்தான் வேண்டும். இதுவே வேத பண்பாடாகும். ஒரு பெண் எப்போதும் வேறொருவரை நம்பியிருக்க வேண்டியவள் ஆவாள். குழந்தை பருவத்தில் தந்தையின் பாதுகாப்பில் இருக்கிறாள். இளமை பருவத்தில் கணவனை நம்பி கணவனின் பாதுகாப்பத்தில் பாதுகாப்பில் இருக்கிறாள் மற்றும் முதுமை பருவத்தில் மூத்த மகன்களின் பாதுகாப்பில் அவர்களை நம்பி இருக்கிறாள். மனு சம்ஹிதையின்படி பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை. பெண்ணின் சுதந்திரம் வெறுக்கத்தக்க வாழ்வை குறிப்பதாகும். இந்த கலியுகத்தில் பல பெண்கள் திருமணமாகாதவர்களாக உள்ளனர். தாங்கள் சுதந்திரமானவர்கள் என்ற பொய்யான கற்பனையில் இவர்கள் மூழ்கிவிடுகின்றனர். ஆனால் இவர்களுடைய வாழ்வு துன்பமயமானதாகும். தன் கணவன் இல்லாமல் தான் வெறும் உயிரற்ற ஒரு உடல் மட்டுமே என்றுணர்ந்த ஒரு பெண்ணின் இந்த கதை இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது, அத்தியாயம் ஒன்பது, அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.